ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ. அதாவது இன்னைக்கு எல்லார் கையிலையும் வந்து ஸ்மார்ட் ஃபோன் இருக்கும். ஸ்மார்ட் ஃபோனில் நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, அதில் Born வீடியோ, அதாவது ஆபாச வீடியோக்கள் வந்து அதிகமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சின்னவங்க அதிக அளவில் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, பெண்களும் அதிக அளவில் பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஆபாச வீடியோக்கள் அதிக அளவில் பார்க்கறதுனால சின்னவங்க வந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து பாலியல் தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். இப்ப ஸ்மார்ட் போனை ஒழிச்சா இந்த ஆபாச வீடியோக்கள் ஒழியுமா? ஒழியாது. ஸோ இதை கண்டிப்பா தடை பண்ணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவில் தடை பண்ணாங்க. சில வெப்சைட்லாம் தடை பண்ணாங்க. இதனால ஆபாச வீடியோக்கள் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி தடை பண்ணாங்க. இருந்தாலும் இன்னும் நிறைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா சட்டவிரோதத்துக்கு அகைன்ஸ்டா இருக்கத்தான் செய்யுது. ஸோ அந்த வெப்சைட்லாம் தேடி தேடி நிறைய பேர் வந்து ஆபாச வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சில அப்ளிகேஷன்லாம் இன்ஸ்டால் பண்ணி நிறைய வீடியோக்களை வந்து அதிக அளவில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வரக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதை இந்தியாவில் தடை பண்ணாங்க. இந்தியாவில் வந்து சில வெப்சைட்ல தான் தடை பண்ணாங்க. ஆனால் இதே ஒரு சட்டம் வந்து பிரிட்டன்லையும் நடந்திருக்குது. அது இவங்க வந்து புதுமையான ஒரு சட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டன்லையும் இந்த மாதிரி ஆபாச வீடியோக்கள் வந்து அதிக அளவில் பார்த்து சின்னவங்க வந்து சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, தொழில்நுட்ப வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பிரிட்டன் அரசு வந்து முடிவு செஞ்சது. ஸோ இதை எப்படியாவது தடை பண்ணோம், இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணி அவங்க ஒரு புதிய சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. என்ன சட்டம் அப்படின்னா, இனிமேல் யாராவது ஸ்மார்ட் போன்லேயோ இல்லை ஒரு சிஸ்டத்துலேயோ நீங்கள் வந்து ஆபாச வீடியோக்களை பார்க்கறதுக்காக சில வெப்சைட்டை அணுகுனீங்கன்னா அதில் வந்து உங்களுடைய ஏஜ் ப்ரூஃபை வந்து கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணணும், அதாவது உறுதி செய்யணும். ஏஜ் ப்ரூஃப் வந்து 18 வயதுக்கு மேலே அப்படிங்கிறத நீங்கள் உறுதி பண்ணணும். உறுதி பண்ணணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அப்படி வீடியோக்கள் பார்க்கும்போது அதில் ஏஜ் ப்ரூஃப் அப்படிங்கிறத நீங்கள் 18 வயதா அப்படிங்கிற 18 வயதுக்கு மேலே உள்ளவரான்னு கேட்கும். ஆம் அப்படின்னா அதுக்கடுத்து அதில் உங்க மெயில் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் ஓப்பன் ஆகி நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. நீங்கள் 18 வயதுக்கு மேலே அப்படிங்கிறத இதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு உண்டான ஏஜ் ப்ரூஃப் வந்து நீங்கள் இதில் ஐடென்டிஃபை பண்ணணும். அதாவது அந்த ஐடென்டி ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு இல்லைன்னா ஒரு பாஸ்போர்ட்டு, இந்த மாதிரி உங்களுடைய ஏஜை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு ப்ரூஃபை வந்து நீங்கள் இதில் சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணால் மட்டும்தான் பிரிட்டனில் இந்த மாதிரி ஆபாச வீடியோக்கள் வந்து பார்க்க முடியும். இது எப்போ நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னா, ஜூலை 15க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து பிரிட்டன்ல வந்து அமலுக்கு வரப்போகுது. ஜூலை 15 வரைக்கும் வந்து அவங்க வந்து கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. சில ஆபாச வீடியோக்களை வந்து பார்த்தீங்கன்னா சில வெப்சைட்லாம் வந்துகிட்டு இருக்குது. அவங்க எல்லாம் இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஜூலை 15 வரைக்கும் அவங்க வந்து கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூலை 15க்கு அப்புறம் யாராவது இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்க போறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து ஏஜ் ப்ரூஃபுக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபை வந்து கண்டிப்பா வந்து அவங்க அப்லோட் பண்ணணும். ஸோ ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சட்ட விரோதத்துக்கு அகேன்ஸ்டான சில வெப்சைட்ல இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து அதிகமாக பதிவிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி வெப்சைட்லாம் வந்து பிளாக் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து பிரிட்டன்ல எடுத்திருக்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு வரவேற்புக்கு தக்க ஒரு சட்டம் தான். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சட்டத்தை வந்து பாராட்டிட்டு இருக்காங்க சமூக வலைதளத்துல. இதுல முக்கியமா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சட்டம் வந்து இந்தியாவில் வந்து கொண்டு வந்திருக்கலாம். இந்தியாவில் வந்து ஆபாச வீடியோக்களை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சில வெப்சைட்ல தான் பிளாக் பண்ணாங்க. வெப்சைட் என்னதான் பிளாக் பண்ணாலும் மறுபடியும் வந்து அவங்க ஒரு புதிய டொமைனை வாங்கி அவங்க வந்து புதுசா வந்து வெப்சைட்டை வந்து கிரியேட் பண்ணி அதுல வந்து வீடியோக்களை வந்து ஷோ பண்ண முடியும். நிறைய பேர் அதை பார்த்து சீரழியதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா பிரிட்டன்ல எடுக்கக்கூடிய சட்டமானது இந்தியாவில இந்த மாதிரி அமலுக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. பிரிட்டன்ல வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா அவங்க எப்படி ஒரு ஐடென்டி ப்ரூஃபை வந்து சப்மிட் பண்றாங்களோ அதே மாதிரி இப்ப இந்தியாவில இந்த மாதிரி ஒரு வீடியோக்கள் வந்து வெப்சைட்ல போய் அவங்க யாராவது பார்க்க போறாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஐடென்டி ப்ரூஃபை சப்மிட் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்க்கறதுக்கு யோசிப்பாங்க, அவங்களுடைய ஐடியை வந்து கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ இதனால வந்து அவங்க வந்து வீடியோக்களை வந்து பார்ப்பது வந்து ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ பாலியல் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நாளுக்கு நாள் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து கண்டிப்பா இந்தியாவில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி ஆபாச வீடியோக்களை வந்து பிரிட்டன்ல பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து நடைமுறைப்படுத்த போறாங்க அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஸோ இதே போல வேறும் ஒரு நல்ல தகவல் மூலம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you, bye.